வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு அடுப்பாங்கரையை பார்க்கலாம் வாங்க. இது எங்கள் வீட்டு கேஸ் அடுப்பு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி அம்மி ஒன்று போட்டு வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே ஒரு கொடக்கல், சின்ன கொடக்கல் அதுவும் போட்டு வச்சுருக்கிறேன். ஏதாவது சட்னி கிட்னி அரைக்கிறதுக்காக அது சின்ன கொடக்கல் வச்சுருக்கிறேன். இது தண்ணி, குடிக்கிற தண்ணி, வாட்டர் பியூரிஃபை ஒன்று, அது ஒன்று வச்சுருக்கிறேன் பக்கத்துலேயே. இது என்னுடைய கரண்டி மாட்டுற ஸ்டாண்டு. கரண்டி இங்கே ஆணி அடிக்க முடியாது இந்த வீட்டிலன்னுட்டு ஒரு பைப் லைனை எடுத்து அதில் வளையலை எஸ்கொக்கி மாதிரி வளைச்சி வச்சு அதை கொஞ்சம் கொக்கி மாதிரி மாட்டி விட்டுட்டு சுவிட்ச் பாக்ஸ்லேயே ஒரு நூல் போட்டு கட்டி தொங்க விட்டு கரண்டிகளெல்லாம் அதில் மாட்டி விட்டுருக்கேன். இதுதான் என்னுடைய வீட்டோட ஆப்பக்கூடு. இது குட்டி குட்டி கறித்தட்டெல்லாம் ஒரு சின்ன ஸ்டாண்டில் சின்ன கறித்தட்டெல்லாம் வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே டம்ளர் மாட்டி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கொத்து. இங்கே ஒரு தட்டு மாட்டுற ஸ்டாண்டு ஒன்று இருக்குது. அதில் வெறும் இந்த பிளாஸ்டிக் தட்டு, தோசைக்கல் இதெல்லாம் வச்சுருக்கேன். கீழ் ஷெல்ஃபில் டபரா செட்டெலாம் வச்சுருக்கிறேன். அதுக்கும் கீழே சின்ன சின்ன கிண்ணங்களை கவுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து கேஸோட பற்ற வைக்கிற லைட்டரு. நம்ம பெருங்காய டப்பா, காலி டப்பா, அது கீழே ஒரு ஓட்டை போட்டு இந்த கேஸ் லைட்டரை தூக்கி அதில் மாட்டி தொங்க விட்டுருக்குறேன். இது அளவுலாம் எடுக்கிற ஒரு சின்ன சின்ன மெஷரிங் கப்பு. அதுக்கு பக்கத்துலேயே மிக்சி, ஒரு காஃபி ஃபில்டர் ஒன்று வச்சுருக்கிறேன். இண்டக்ஷன் கேஸ் ஸ்டவ். பக்கத்துலேயே எண்ணெய்கள்லாம் வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய், தாளிக்கிற எண்ணெய் இதெல்லாம் வைக்கிறதுக்கு கத்தி வைக்கிறதுக்கு ஒரு கத்தி உரை, இதையெல்லாம் இடிக்கிற கல் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அப்படியே வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் ஒரு தட்டு மாட்டுற ஸ்டாண்டு, சில்வர் தட்டில் அதில் வச்சுருக்கிறேன். இதுக்கு கீழே வந்து மண்ணாலேயே காஃபி குடிக்கிறதுக்கு கப்பு, டம்ளர் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். சின்ன பிளாஸ்டிக் தட்டுங்களை இந்த பக்கம் வச்சுருக்கிறேன். கண்ணாடி டம்ளர்லாம் இந்த பக்கம் வச்சுருக்கேன். கண்ணாடி ஆளான கிளாஸுங்கள் இந்த பக்கம் பத்திரமா அடுக்கி வச்சுருக்கிறேன். அது பக்கத்துலேயே காஃபி குடிக்கிற பீங்கான் கப்பு, இந்த பக்கம் கண்ணாடி ஆளான பவுல், ஸ்பூனெல்லாம் சின்ன சின்னதாக ஒரு காஃபி குடிக்கிற மக்லேயே போட்டு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் மத்து, கீரை கடையிற மத்து, தயிர் கடையிற மத்து இதெல்லாம் போட்டு தனியாக வச்சுருக்கிறேன். இந்த ஷெல்ஃபில் மிக்சி அரைக்கிற ஜாரெல்லாம் வரிசலாக இப்படி அடுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே காஃபி போடுற குண்டான் அதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். கீழே குக்கர், அதுக்கு கீழே சின்ன சின்ன குண்டான்களெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் சொம்பு இதெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் மண் சட்டிகளெல்லாம் இந்த பக்கம் அழகாக அடுக்கி வச்சுருக்கிறேன். இது அரிசி கொட்டி வைக்கிறதுக்கு 3 பக்கெட் வச்சுருக்கிறேன். அதில் இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எல்லாம் கொட்டி வச்சுருக்கிறேன். இப்போது மளிகை சாமானை ஒரு ஒரு டப்பாவில் ஃபுல்லாத்தையும் கொட்டி நீட்டாக வச்சுருக்கிறேன். அப்படியே நீட்டாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். அழகாக அடுக்கி வச்சுருப்பேன். எல்லாத்துக்குமே பேர் எழுதி ஒட்டியிருப்பேன். அப்போ தான் கரெக்டாக டக்கு டக்குன்னு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எழுதி ஒட்டியிருப்பேன். உளுந்து, குளியல் பொடி, மிளகாய்த்தூள், மிளகாய், புளி, கார்ன்ஃப்ளவர் மாவு, கோதுமை, உளுந்து, துவரம்பருப்பு, தாளிப்பு வடகம், கடலை மாவு, கவுனி மாவு, கொண்டக்கடலை, இந்து உப்பு, தூள் உப்பு, கல் உப்பு, பாயச சேமியா, இப்படி வரிசலாக பெரிய டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அதுவே தேவையாக வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன சின்ன டப்பாலையும் கொட்டி வச்சுருக்கிறேன். அதை பார்க்கலாம். அப்பப்போ கைக்கு தேவையாக எடுத்துக்கிறதுக்கு குட்டி குட்டி டப்பாவில் போட்டு இதை இப்படி அழகாக அடுக்கி வச்சுருக்கிறேன். அதுலேயும் பேர் எழுதி ஒட்டி வச்சுருப்பேன். இது வரகரிசி, கீழே ஓமவல்லியும் துளசியும் பவுடர் வச்சுருக்கிறேன். இது புளி மிளகாய் வச்சுருக்கிறேன். மேலே பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, அதுக்கு கீழே பட்டாணி வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் சாம்பார் பொடி, அரிசி மாவு டப்பா, கீழே கடலைப்பருப்பு, பருப்பு பொடி, ஜவ்வரிசி, பாஸ்மதி அரிசி, பொட்டுக்கடலை, வெல்லம். இந்த பக்கம் சத்து மாவு, கீழே மீல் மேக்கர் வச்சுருக்கேன். காஃபி தூள், ரவா, நாட்டு சர்க்கரை, மைதா, நாரத்தங்காய் ஊறுகாய், கேசரி பவுடர், கார்ன்ஃப்ளவர், கீழே கருவாடு. தண்ணி குடிக்கிற பாட்டிலில் மீந்து போன சீனியை அதில் கொட்டி வச்சுருக்கிறேன். மருந்து பொருளை இந்த பக்கம் வச்சுருப்பேன். சுக்கு, அதிமதுரம், சித்தரத்தை, பாதாம் பிசின், மேலே ஏலக்காய், கிராம்பு, மிளகு, பட்டை, இதையெல்லாம் ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு வச்சுருப்பேன். இந்த பக்கம் ஒரு குட்டி அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கும். இதை சுற்றி விட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் பவுடர் ஐட்டம்ஸ்லாம் கொட்டி தனியாக வச்சுருக்கிறேன். அதுக்கும் கீழ் செல்ஃபில் அப்பப்போ கைக்கு தேவையான பொருளை அதையும் எழுதி தான் ஒட்டியிருக்கேன். ஏன்னா எல்லாமும் அடிக்கடிக்கு வச்சுருக்கிறதுனால தெரியணும்ல, அதுக்காக. இந்த பக்கம் பிரிஞ்சி இலை, கீழே பட்டை, மசாலா பாக்கெட், அப்பளம், அஸ்வகந்தா பவுடரு, கடுகு ரோகிணி, கபசுர குடிநீர் வச்சுருக்கேன். மல்லி, முருங்கை இலை பொடி, கஸ்டர்டு மில்க்கு, புளி மிளகாய், அவல், நெல்லிக்காய் வத்தல், செம்பருத்தி பூ காஞ்சது, கருஞ்சீரகம், சப்ஜா விதை, மஞ்சள் தூள், க்ரீன் டீ, வடகம், பனங்கல்கண்டு, மணத்தக்காளி விதை, எள், கருப்பு எள், வெள்ளை எள், ஓமம், கரம் மசாலா பொடி நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது ஒரு குட்டி அஞ்சரை பெட்டி. இந்த அஞ்சரை பெட்டியில் வேணுங்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வச்சுக்கிறதுக்கு ஜாமான் கொட்டி வச்சுருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள், கல் உப்பு, தூள் உப்பு, தனி மிளகாய் தூள், ரசப்பொடி, சீனி, டீ தூள். இது டயட்டுக்கு ஒரு பவுடர் நுணுக்கி வச்சுருக்கேன், அந்த பொடி. அதுக்கு பக்கத்துலேயே கடைக்கு போகிறதுக்கு பைகளெல்லாம் மடித்து மடித்து பத்திரமா வச்சுருக்கிறேன், போகும்போது எடுத்துகிட்டு போகலான்னு. இது ஐஸ் மோல்டு, கீழே இருக்கிறது ஆவி பிடிக்கிற மிஷினு. பக்கத்துலேயே பேப்பர் மாற்றுறதுக்காக பேப்பர் வச்சுருக்கிறேன், பழைய பேப்பர். இது ரேடியோ. இந்த ரேடியோவை கேட்டுக்கிட்டு தான் காலையில் எஃப்எம் இதில் கேட்டுக்கிட்டு தான் நான் இங்கே சமையலே சமைப்பேன். இது என்னுடைய வளையல் ஸ்டாண்டு. அட்டை பாக்ஸில் நானே தயாரித்து இந்த வளையலெல்லாம் அதில் போட்டு வச்சுருக்கிறேன், பத்திரமா வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்றா உடையாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இதுதான் என்னோடய வளையல் ஸ்டாண்டு.
இதுதான் எங்கள் வீட்டு அடுப்பாங்கரை. நல்லா இருக்குதா? நன்றி, வணக்கம்.